வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். அணுசக்தி கழகத்தில் வேலை. பொதுத்துறை நிறுவனமான இந்திய அணுசக்தி கழகம் என்பிசிஐஎல்லில் இரநூத்தி அறுபத்தி ஏழு பேர் பழகுனராக சேர்த்து கொள்ளப்பட உள்ளனர். இரண்டு ஆண்டுகளுக்கு பயிற்சியுடன் உதவித்தொகை வழங்கப்படும். கல்வித் தகுதி: ஆப்ரேட்டர் ட்ரெயினிக்கு ப்ளஸ் டூவில் இயற்பியல், வேதியியல், கணிதம் பாடங்கள பாடங்களை கொண்ட முதல் பிரிவில் ஐம்பது சதவீத மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பராமரிப்பாளர் பணிக்கு பத்தாம் வகுப்பில் கணிதம் மற்றும் அறிவியலில் ஐம்பது சதவீத மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி மற்றும் ஐடிஐயில் எலக்ட்ரிஷியன், ஃபிட்டர், வெல்டர் ஏதாவது ஒரு ட்ரேடில் ஐடிஐ தேர்ச்சி பெற்று ஓராண்டு முன் அனுபவம் பெற்றவராகவும் இருக்க வேண்டும். தேர்வு செய்யும் முறை: முதன்மை தேர்வு மற்றும் அட்வான்ஸ் தேர்வு, உடற்தகுதி தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் தேர்வர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க இணையதள முகவரி W W W dot N P C I L careers dot C O dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க கடைசி நாள் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.